குப்பை மேனி செடி நல்லா தூராக துளிச்சு வந்திருக்கு. இதையும் கடை பறிச்சிடலாம். இதில் தான் குப்பை நிறைய இருக்குது, நிறைய இருக்குங்க. பறிச்சிடலாம் அப்படியே குப்பை மேனி செடியும் சேர்த்து.
இது பாருங்க, குப்பை மேனி செடி இது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறையவே இருக்குது. நீங்கள் கூட்டாவோ, துவையலாவோ, சட்னியாவோ, ஒரு கஷாயமாகவோ, சூப்பாகவோ அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. இதுவும் இலசாக இருந்தது, ஒரு ரெசிபி செய்கிற அளவுக்கு நம்ம பறிச்சிருக்கோம். இந்த தழையை நம்ம பெங்களூருக்கு கொண்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஊருக்கு வந்திருந்தோம், தழை கூட நம்ம எடுத்துன்னு போகிறோம் இது ஊருக்கு. சூப்பர் ரெசிபி செய்யலாம் அதில். ஓகேங்களா? மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எண்ணெய் கூட செய்யலாம். பல விதமான ரெசிபி செய்யலாங்க அந்த குப்பை மீன் இலையில. குப்பை மீனில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, அவ்வளோ நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப இலசு மழைக்கு சூப்பராக மறைஞ்சிட்டு இருக்குது. அப்படியே பேசி போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், குப்பை மேனி இலையோட சூப் தான் போட போகிறோம். இன்றைக்கி அருமையாக பெஸ்ட்டு வந்து போயிட்டு பச்சை பசேன்னு அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் நிறைய முறை மழை வரும்போது துட்டு இருந்து நிறைய கிடச்சி போட்டோம். இந்த முறை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். அப்புறம் சூப்பராக அருமையாக நல்லா இருக்குங்க குப்பை மேனி. இந்த மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அது ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பை மேனி சூப்பு.
Received fifty.
இதுக்கு தேவையான பொருள் பாருங்க, உப்பு, மிளகாய், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோம். தேவையான அளவு எடுத்துங்க. ரெண்டு தக்காளி எடுத்துக்கோம், கொத்தமல்லி எடுத்துக்கோம். கருவேப்பிலை இல்லை, அதனால் எடுக்கலை. நீ கருவேப்பிலை தான் சேர்த்துங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கோம், அரை டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துருக்கோம். பூ பூண்டு ஒரு இருபது பல், அதாவது முளப்பு கட்டிய வெங்காயம் ஒரு இருபது பீஸு, பெரிய வெங்காயம் ஒரு பீஸு. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சூப் தான் போட போகிறோம். இப்போது பாத்திரம் வச்சுருக்கோம், லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்குங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு இதெல்லாம் வறுத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற இது சேர்க்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் போட்டுருங்க. ரெண்டு விதமான வெங்காயம் போட்டிருக்கோம். இஞ்சி, பூண்டு, ஓகேங்களா? அது கூடவே மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டுடலாம். கூடவே பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இது ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா மற்ற பொருள் சேர்க்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா மற்ற தக்காளி, கொத்தமல்லி, உப்பு அதெல்லாம் மறுபடியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே ஆயிருக்கு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். அது கூடவே உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ நம்ம குப்பை மேனி இலையும் கூட சேர்த்துக்கலாம். இலையும் போடாச்சுங்க. க்ளீனாக வதக்கலாம்.
இந்த குப்பைமேனி பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, தோல் நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. தோல் நோய், அரிப்பு, எரிச்சல், ஊறல், இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயிலாகவும் செய்து பயன்படுத்தலாம். பல ரெசிபிகள் சாப்பிடும்போது நமக்கு தோல் நோய் பிரச்சனை எப்பயுமே வராது. பல நன்மைகள் இருக்குங்க. இந்த குப்பைமேனி சூப்போட நன்மையை பற்றி இந்த வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன். நீங்கள் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்லேயே சேர்க்குறேன், ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. சளி பிரச்சனை, இரும்பல் பிரச்சனை, அதாவது கப பிரச்சனை, நெஞ்சு சளி, மார்பு சளி, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை சாப்பிடும்போது பயன்படுத்தும் போது இது வந்து சரி பண்ணும். அது வந்து கீரை போலவும் கடையலாம், கீரை போல் பெரட்டலாம், சூப்பு போடலாம், ஓகேங்களா? இதில் வந்து முட்டை முட்டை போட்டு குப்பைமேனி இலையை போட்டு ஒரு பொரியல் செய்யலாம். அதாவது பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது இதில், ஓகே. அதனால் இந்த குப்பைமேனி இலையை வந்து நமக்கு ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கோதி இருக்குங்க குப்பைமேனி. இது வந்து நம்ம காசு பணமாக தேவையில்லைங்க, எல்லா இடங்களுமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். நீங்கள் தாராளமாக இதை வந்து பெஸ்ட்டு வந்து செஞ்சு பயன்படுத்தலாம். நீங்கள் கீரையாக கூட கடைங்க, முட்டை போட்டு பொரியல் செய்யுங்க. அப்படியே தனியாக ஒரு பெரட்டு முருங்கீரையும் சேர்த்து தனியாக ஒரு பெரட்டல் பண்ணுங்கள். அப்படியே வந்து கீரை போல கடையில் பல ரெசிபி செய்யலாங்க. செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, உடம்புல உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும், நன்மைகள் அதிகமாக தரக்கூடியது. அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, இது ரொம்ப நல்லது. இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் நன்மைகள் என்னன்றதை இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து க்ளீனாக அரைச்சிட்டு, நல்லா அரைச்சிட்டு அப்படியே வடிகட்டிடலாங்க. வடிகட்டி அப்படியே சூப் போ பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ மெனி எடுத்தாச்சுங்க. நல்லா வந்து வதக்கியிருக்கோம். இப்போ சூடு கொஞ்சம் ஆறிக்கு தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ குப்பைமேனி வதக்கிட்டு நல்லா அரைச்சிருக்கோம் சட்னி பதத்துக்கு. அதாவது நீங்கள் சட்னியே செய்ய மாதிரி இருந்தாலும் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிக்கிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான நோய் சக்தி அதிகம் உள்ள குப்பை மீன் சட்னி ஆகிடுது, ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்டே பார்த்துடலாம். மீன் சூப் போட போகிறோம். அதுக்கு சட்னி போல் கடைஞ்சி வச்சு க்ளீனாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை சாப்பிட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் மட்டும்தான் நல்லா அருமையாக தெரியும். என்ன சட்னினே தெரியாது. கிரீன் சட்னின்னு பார்த்தா தெரியும், பச்சை கலர் இருந்தாலும் என்ன சட்னினே தெரியாது. அப்படி ஒரு டேஸ்ட்டு. இது நீங்கள் சட்னியாக கூட தாராளமாக பயன்படுத்தலாம், ஓகேங்களா? இதில் வந்து மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது, ஓகேவா? நான் சொல்றது புரியுதுங்களா? அடிக்கடி இதை ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலக்கிட்டு வடிகட்ட போகிறோம். இதை அதான் குடிக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு வடிகட்ட போகிறோம். பற்ற வச்சிட்டோம். இந்த குப்பை மேனி அதிலையும் வடிகட்டிடலாம்.
க்ளீனாக வடிகட்டிங்கன்னா சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் க்ளீனாக நல்லா அருமையாக இருக்கும். இந்த நார் பகுதிங்க ஜஸ்ட் ஆகிறதெல்லாம் வந்து சிறு க்ளீனாக வந்துடும். வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அப்படியே குடித்தாலும் குடிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதாவது இந்த குப்பை மேனியை பொறுத்த அளவில் வேறு தழை இந்த காம்பு அத்தனையுமே மருத்துவ குணம் தான். அதனால் நீங்கள் அப்படியே குடித்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதே போல் எல்லாத்தையும் வடிகட்டிடலாம். இப்போ சூப் ரெடி ஆச்சுங்க. பாருங்கள், இந்த செக்கை வந்து நல்லா க்ளீனாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டு க்ளீனாக பிசைஞ்சு எடுத்து இது செக்கை நமக்கு தேவையில்லை, இதை போட்டுருவோம். அதாவது நம்ம இலை இலையாக கிள்ளி போடும்போது இந்த அளவுக்கு செக்கைகள்லாம் வந்து வேஸ்டேஜ் வராது. நம்ம வந்து அந்த துளிர் இந்த தண்டு எல்லாம் சேர்த்து போட்டதெல்லாம் அரைக்கும் போது இந்த வந்தே வரும். நீங்கள் அந்த வெறும் இலை மட்டும் போட்டிங்கன்னா வடிகட்டி இலை இது மாதிரி தான் சூப்பராக மஜின்னு அருமையாக இருக்கும். இதில் எல்லாம் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது அப்படின்றா தான் இந்த த இது துளிர் அடுத்த தண்டு எல்லாம் சேர்த்து போட்டிருக்கோம் இன்றைக்கி. ஓகேங்களா? மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதால, இல்லைன்னா இலை மட்டுமே எனக்கு போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா களி கொடுக்க வச்சு உடனே இந்த கொத்தமல்லி தழை போட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக அதை செக் பண்ணிட்டு அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் குடிச்சிடலாம். இப்போ சூப்பு நல்லா கலக்கலாம். அதாவது நீங்கள் தண்ணி அந்த எதோ எவ்வளோ பேர் குடிக்கிறீங்களோ அந்த அளவு தண்ணி ஊற்றிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிளாஸ் அளவுக்கு வருங்க. இருபது பேர் குடிக்கலாம். நாங்கள் அடிக்கடி செஞ்சால் குடிச்சிட்டே இருப்போம். ஒரு கிளாஸில் குடிப்போம், அதிகமாக குடிப்போம். ஓகேங்களா? நாங்கள் டிக்காகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது, கலராகவும் இருக்குது. அப்படியே நம்ம டேஸ்ட் பார்த்தலாம் எப்படி.
சூப்பு நல்லா சூடாகிட்டு இருக்குது. அப்படியே உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்குவோம். காரம் புளிப்பு ஓகே, உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் ஊற்றணும். உப்பு வந்து பதம் கரெக்டாக தான் பார்த்து போட்டிருக்கோம். தண்ணி ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றவே கொஞ்சம் உப்பு லைட்டாக கம்மியாயிடுச்சு. அந்த காரம் தக்காளியும் போட்டிருக்கோம், ஆனால் புளிலாம் சேர்க்கலைங்க. புளி சேர்க்க தேவையில்லை. இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு மட்டும் போட்டு வச்ச உடனே அப்படியே ஊற்றி சூடாக கவனம் குடிச்சிங்கன்னா நெஞ்சு சளி, தலை உள்ள சளி, மூக்கில் உள்ள சளி எல்லாம் சரியாகும். தோல் நோய் பிரச்சனை சரியாகும். உடம்பு உடம்பு உடம்புல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணக்கூடியது தான் இந்த குப்பை மேனி செடி. ஓகேங்களா? கொதிக்கிட்டோம், பார்த்துடலாம்.
அப்புறம் சூப் வந்து அருமையாக கொச்சிருச்சிங்க. சூப்பராக உப்பு காரம் புளிப்பு எல்லாம் மூணு கரெக்டான முறையில் இப்போ நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூடாக இருக்கும்போது நீங்கள் அப்படியே இந்த கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதான் சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும், சளி அதிகமாக இருக்கும். அவங்களாம் அந்த அதிகமாக குழந்தைங்க அப்பப்போ கொடுக்கும்போது இந்த சளி பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதேபோல் பெரியவங்களுக்கும் அவ்வளோதான். நெஞ்சு சளிலேருந்து மூக்கில் உள்ள சளியிலேருந்து பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இது. ஓகேங்களா? சூப்பராக கொதிச்சிருச்சு. அப்படியே எடுத்து சூப்பராக குடிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா?
சூப்பராக அருமையாக சூப்பராக அப்படி கம கமன்னு சும்மா ஆட்டுக்கால் சூப்பை மிஞ்சும் குப்பை மேனி சூப் ரெடி ஆயிடுச்சு. நோய் எதிர்ப்பு சத்து அதிகம். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படிங்கிற மறந்துடாமல் சொல்லுங்கள். குப்பை மேனி தழை வந்து எல்லா இடங்களையும் கிடைக்குது. ஓகேங்களா? குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க லைக் போட்டுருங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியே எடுத்து குடிச்சிடலாம். இப்போ நம்ம குப்பை மேனி சூப்பு வந்து தனியாக ஊற்றிட்டோம், கொத்தமல்லி போட்டாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இலையில தான் நம்ம செஞ்சுக்குது. குப்பை மேனி இலையில தான் நம்ம ஜூஸ் செய்திருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றது. Okay guys.